தமிழ் மற்றும் தெலுங்கு தொலைக்காட்சி சீரியலில் நடித்து நடிகைகளுக்கு நிகராக தனக்கென்று ஒரு இடத்தை ரசிகர்கள் மத்தியில் பிடித்திருப்பவர் பிரியங்கா நல்காரி. ஆரம்ப நாட்களில் தொலைக்காட்சி தொகுப்பாளராகவும் பணிபுரிந்தார் இவர். பிரியங்கா நல்காரி சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த ரோஜா சீரியல் மூலம் மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடித்து கொண்டார். இந்த சீரியலை குழந்தைகள் முதல் இளைஞர்கள் வரை விரும்பி பார்த்தார்கள். பெரும்பாலும் இவரது பெயரைச் சொல்லி அழைப்பதை விட ரோஜா என்று சொல்லி அழைப்பதையே இவரது ரசிகர்கள் விரும்புகிறார்கள். அந்த அளவு இந்த கேரக்டரில் மிக நேர்த்தியாக நடித்ததோடு ரொமான்டிக் காட்சிகளில் தத்ரூபமாக தனது நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார் நல்காரி. இதனைத் தொடர்ந்து இவருக்கு ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் சீதாராமன் சீரியலில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இந்த சீரியலிலும் தனது அற்புத நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களை மனதை கவர்ந்திழுக்கும் இவர் சமூக வலைத்தளங்களில் அவ்வப்போது கவர்ச்சியான புகைப்படங்களையும் வெளியிடுவதை வாடிக்கையாகவும் வைத்திருக்கிறார். சின்ன திரையில் நடிப்பவர்களுக்கு காதல் திருமணங்கள் ஒன்றும் புதிதல்ல. இதனை உறுதி செய்யக்கூடிய வகையில் ரோஜா நாயகி ராகுல் என்பவரை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு வெளிநாட்டில் கணவனோடு வசித்து வந்தாலும் சீரியலில் நடிப்பதற்காக அவ்வப்போது வெளிநாட்டிலிருந்து வந்து செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். மேலும் தனது கணவர் தன்னை சீரியலில் நடிக்க வேண்டாம் என்று கூறியுள்ளதால் அதிகளவு தடை காட்டாமல் இருக்கிறார். எனினும் தற்போது நளதமயந்தி என்ற சீரியலிலும் நடித்து வருகிறார். இவரால் சமூக வலைத்தளங்களில் கவர்ச்சி மிகு புகைப்படங்களை வெளியிடுவதை நிறுத்தாமல் அப்படியே தொடர்ந்து வருகிறார். எப்போதும் ரசிகர்கள் மனது குளிரக்கூடிய வகையில் புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிடுவார். இந்நிலையில் அண்மையில் இவர் குட்டை உடையில் தனது கணவருடன் டின்னர் டேட்டிங் செய்யும் புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு ரசிகர்களின் சாபத்தையும் வாங்கி கொண்டு வாங்கி கொண்டார். இதனை அடுத்து தற்போது இவர் வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தில் முதலிரவு அறையில் பிரியங்கா நல்காரி இருக்கின்ற புகைப்படங்கள் ரசிகர்களின் கவனத்தை சுண்டி இழுத்துள்ளது. இந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் க வைத்த கண் எடுக்காமல் பார்த்து வருவதோடு இதையெல்லாம் சமூக வலைத்தளங்களில் வெளியிடுவார்களா என்ற கேள்வியும் கேட்டு வருகிறார்கள். மேலும் ரசிகர்கள் அனைவரும் இந்த புகைப்படங்களுக்கு தேவையான லைக்குகளை குவித்து வருவதோடு அவர்கள் மனதில் இருக்கும் ஏக்கங்களையும் கமெண்டில் வெளிப்படுத்தி வருகிறார்கள். தற்போது இந்த புகைப்படங்கள் ஒவ்வொன்றுக்கும் இணையத்தில் வைரலாகி பரவுவதோடு மட்டுமல்லாமல் இளசுகளின் இதயத்தில் பல்வேறு எண்ணங்களையும் கிளப்பியிருக்கிறது. நீங்களும் இந்த புகைப்படத்தை பார்த்தால் உங்களுக்கே உண்மை நிலை தெரிய வரும். தீயாய் பரவக்கூடிய இந்த புகைப்படங்களுக்கு உங்களுடைய இதயத்தையும் கவர்ந்துவிடும். நீங்கள் மறக்காமல் நீங்களும் இந்த புகைப்படத்திற்கு வேண்டிய அளவு லைக்கை போட்டு இந்த புகைப்படத்தை பார்த்தால் கட்டாயம் பிரியங்கா நல்காரிக்கு திரைப்படங்களில் நடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் விரைவில் வந்து சேரும். இவரை பற்றிய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.